அஸ்ஸலாமு அலைக்கும். கொத்துக்கறியில் முட்டை சேர்த்து பொரியல் அது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து கொத்துக்கறியை வந்து இது இப்போ வந்து இரநூத்தம்பது கிராம் அந்த அளவுக்கு கொத்துக்கறி. இதுக்கு வந்து தண்ணியை சூடு பண்ணி அந்த தண்ணியில் அந்த கறியை சு சுத்தம் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ஒரு தண்ணி வத்துற வரைக்கும் கொஞ்சம் வேக விடணும். அந்த கறியை கறியை வேக விட்டு நல்லா தண்ணி வற்றி வத்துற அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு கொஞ்சம் இப்போ வந்து மஞ்சத்தூள் உப்பு ரெண்டு மட்டும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா ஒரு தண்ணி வத்துற அளவுக்கு கிண்டி விட்டு வே வேக விட்டுறணும். அது தண்ணி வற்றுனதுக்கப்புறம் அதில் என்ன சேர்க்கணுமா பார்த்துக்கணும். அது மூடியை போட்டு கொஞ்சம் நல்லா வேக விட்டுறணும். நல்லா கொஞ்சம் இடையில பிடிச்சிக்குதான்னு கொஞ்சம் பார்த்து கிண்டிக்கலாம். இப்போ நல்லா தண்ணி வற்றிருச்சு. தண்ணி வற்றி இப்போ கறி ச தண்ணி சத்து இல்லாமல் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெய் சேர்த்து நல்லா கிண்டி அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி போடணும். வெங்காயம் வந்து நம்ம கூட குறைய போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். கூட கூட போடலாம். அதிகமாக பொரியல் தேவைப்படுறவங்க வெங்காயம் முட்டை அதிகப்படுத்திக்கலாம். நல்லா பொரியல் அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். எவ்வளோ கூட எவ்வளோ கூட போட்டாலுமே டேஸ்ட் கிடைக்கும். அதில் வந்து இப்போ நான் வந்து ரெண்டு வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுங்கிறவங்க கூட போட்டுக்கலாம். இது பச்சை மிளகா, பச்சை மிளகா அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது ரெண்டு தக்காளி, தக்காளி ரெண்டு தக்காளி போதும். ரொம்ப போட்டால் புளிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் அது மசாலாலாம் என்னன்னு பார்ப்போம்.
Very smart. ஆனா
அதுக்கு வந்து ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் ஏற்கனவே கறியில் போட்டிருக்கோம், கொஞ்சமாக போட்டுக்கிட்டா போதும். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். காரம் வேணுங்கிறவங்க கூட குறைய போட்டுக்கலாம். இது வந்து நான் அரை ஸ்பூன் தான் போடுறேன். அரை ஸ்பூன் போட்டால் காரம் கரெக்டாக இருக்கும். நல்லா எல்லாத்தையுமே நல்லா சுருளை கிண்டிட்டு முட்டை வந்து நான் இப்போ இதுக்கு வந்து ரெண்டு முட்டை சேர்க்குறேன். இதில் நாலு முட்டை அஞ்சு முட்டை கூட சேர்த்துக்கலாம். முட்டையை ஊற்றி கொஞ்சம் லைட்டாக அப்படி பெரட்டின மாதிரி கிண்டி விட்டு ஸ்லோ அடுப்பை ஸ்லோவாக வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி போட்டு வச்சிருந்தோம். ரொம்ப உடனே ஊற்றின உடனே போட்டு அப்படி கிண்டக்கூடாது. லைட்டாக கிண்டி விட்டு அந்த அப்படியே முட்டை வேகிற அளவுக்கு அடுப்பை ஸ்லோ பண்ணிடணும். நல்லா ஸ்லோவில் போட்டு கொஞ்சம் மூடியை போட்டு வச்சிட்டோம்னா அந்த இது நல்லா முட்டை வெந்துடும். அதுக்கப்புறம் கிண்டிங்கன்னா நல்லா பொல பொலன்னு இருக்கும். ஃபஸ்ட்லேயே கிண்டிட்டா ஒரு பெரிய ஈரப்பதமாக இருக்கும். வெந்து வெந்ததுக்கப்புறம் கிண்டினோம்னா நல்லா பொரியல் நல்லா இதாக கிடைக்கும் நமக்கு.
இந்த நேரத்தில் உப்பு தேவையாக இருந்தால் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கறி வேகும் போதே உப்பு போட்டோம். பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சுருளை கிண்டிட்டு கொஞ்ச நேரம் மறுபடியும் வச்சு அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு, பொரியல் மாதிரி தானே வேணும் நமக்கு, அதனால் தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு மறுபடியும் வச்சிடணும். வச்சுட்டு அது கிண்டி எடுத்தீங்கன்னா நல்லா பொரியல் மாதிரி வந்துடும். நல்லா மட்டன் கொத்துக்கறிங்கிறது கொத்து ம மட்டனை கொத்தி போட்டிருக்கோமா, அதனால அதோட முட்டை சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லா சாதத்துக்குமே சைடு சூப்பராக இருக்கும். சப்பாத்தியில் வச்சு கூட ரோல் பண்ணி சாப்பிட்லாம். அது மல்லித்தழை தூவி எடுத்துட்டோம்னா சூப்பரான கொத்துக்கறி முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.